அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். கி வீரமணியை பொளந்த சீட்டாஸ், அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்த அண்ணாமலை, அரண்டு போன திமுக. இந்த வீடியோல ரீசெண்டா நடந்த இரண்டு முக்கியமான விஷயங்களை பத்தி பேச போறோம். முதல் விஷயம், என்ன கி வீரமணி சார் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில விசிகாவினுடைய நிர்வாகிகள் நம்முடைய கி வீரமணி, அதாவது இலவச சாப்பாடு ஐயா கி வீரமணியை போட்டு வரு வருன்னு வறுத்து எடுத்திருக்காங்க. அது மட்டும் அது மட்டும் இல்லாம பெரியார் சொத்தை ஏமாத்திட்டு தின்னுட்டு இருக்க நீ எல்லாம் பேசலாமா அப்படின்ற மாதிரி மூஞ்சி மேலே அடிச்சிருக்காங்க சிறுத்தை குட்டிகள். இரண்டாவது விஷயம், யார் அந்த சார் போய் இப்ப யார் அந்த கார் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுக்கு எக்கச்சக்கமான பிரச்சனைகள் தொடர்ந்து போயிட்டே இருக்கக்கூடிய சூழல்ல அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நேர்ந்த கொடூரம், அந்த கொடூரத்தினால கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஞானசேகரன் அவருடைய செல்போன் உரையாடல், அவர் லாஸ்டா யார்கிட்டலாம் தொலைபேசியில பேசியிருக்கா அப்படின்ற ஒட்டுமொத்த லிஸ்டும் என்கிட்ட தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுக்கு அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்திருக்காரு அண்ணாமலை. கூடிய விரைவில் நான் வெளியிட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் திமுகவுல எக்கச்சக்கமானவங்க வயிற்றுல புளிய கரைச்சிருக்கு. இந்த வீடியோல இந்த இரண்டு விஷயங்கள் சம்பந்தப்பட்ட தகவல்களை கொஞ்சம் சுருக்கமா எக்ஸ்பிளைன் பண்றேன். முதல் விஷயம், கி வீரமணி விசஸ் சிறுத்தை குட்டிகள். அடா போற வரவெல்லாம் அடிச்சு பிறலாயிட்டான், நீ ஒரு முறை அடிச்சுக்கே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில கி வீரமணி அவர்களை ரவுண்டு கட்டி அடிக்கிறாங்க நம்முடைய விசிகாவினுடைய நிர்வாகிகள்.
இன்னும் ஒரே ஒரு கருத்தை மட்டும் சொல்றேன். திராவிட அதாவது பெரியாரினோட அந்த சொத்துக்களை அபகரிக்க இன்னைக்கு கருப்பு சட்டையை போட்டுக்கொண்டு சாதி ஆதிக்கத்தோட வாழ்ந்து கொண்டிருக்கும் திக கட்சிக்காரங்களுக்கு வன்மையாக கண்டிக்கிறோம். திக கட்சிக்கார பெரியார சொல்லக்கூடாது. ஏன்னா கருப்பு சட்டையை போட்டுக்கிட்டு இன்னைக்கு ஏமாத்திக்கிட்டு இருக்கேன். எங்க தலைவர் வந்து உன்னை வந்து பேராசிரியர் அப்படின்ற வார்த்தைக்கு மறு வார்த்தை சொல்ல மாட்டாரு. இன்றைக்கு நீ அறிக்கை விடுற அரசியலுக்காக எங்க தலைவர் பண்ண அரசியல் நீ பண்ணிருக்க முடியுமா? இன்றைக்கு பெரியார் சம்பாரிச்சு வச்சுட்டு போன சொத்தை நீ அபகரிக்கிறதுக்காக இன்றைக்கு நீ ஒரு தலைவரா இருந்துகிட்டு நீ முதல் அறிக்கைய இன்றைக்கு வந்து வேங்க வயல் பிரச்சனையை அரசியலாக்காதன்னு சொல்ற. இன்றைக்கு எல்லா பிரச்சனையும் சரி, உனக்கு பிரச்சனை அப்படின்னா உடனே ஒரு கூட்டமைப்பு உருவாக்குவ, அந்த கூட்டமைப்புக்கு விடுதலை சிறுத்தைகள் தேவைப்படும். இன்னைக்கு எவனாச்சும் வந்து குரல் கொடுக்குறானா? ஆனா இந்த மக்கள்கிட்ட ஓட்டு வாங்க மட்டும் எல்லா பேரும் வருவேன். இன்னைக்கு எவனும் குரல் கொடுக்கல, அத்தனை பேரும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை தவிர வேற எவனும் குரல் கொடுக்கல.
என்னைய என்னைய இப்படி பொசுக்குன்னு துப்பிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில தான் பயங்கரமா கி வீரமணி அவர்களை ரவுண்டு கட்டி அடிச்சிட்டு இருக்காங்க விசிகாவினுடைய நிர்வாகிகள். என்ன ஆச்சு, எதனால் இப்படி இவங்க அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, வேங்கை வயல் விவகாரம். தொடர்ந்து வேங்கை வயல் விவகாரம் இப்ப வரைக்குமே பெரிய அளவுக்கு பேசு பொருளா மாறி இருக்கு. மூன்று நபர்களை கைது பண்ணியிருக்காங்க. உடனடியா ஐயையோ எங்களினுடைய ஜாதியை சார்ந்தவர்களை கைது பண்ணிட்டாங்க, நசுக்கிட்டாங்க, பிதுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பா ரஞ்சித் தொடங்கி பலரும் வந்து பாத்தீங்கன்னா அவர்களுக்கு ஆதரவா பேசிட்டு இருக்கக்கூடிய சமயத்துல அந்த நபர்கள் பேசிய உரையாடல் வந்து உண்மையானது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. இந்த விவகாரத்தை வந்து மையப்படுத்தி கி வீரமணி அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார். குறிப்பா அந்த அறிக்கையை அவர் என்ன மென்ஷன் பண்ணியிருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, கோட்டை வேங்கை வயல் விவகாரத்தை அரசியல் பிரச்சனையாக்கி குளிர்காய்வது என்பது சரியானது கிடையாது. குறிப்பாக கூட்டணி கட்சிகளுக்கு பொறுப்பு அதிகமாக உண்டு. திமுக ஆட்சிக்கு எதிராக தூசு கிடைத்தாலும் தூணாக பெரிதுபடுத்தும் bjp மற்றும் எதிர்க்கட்சிகளின் கூக்குரலை புரிந்து கொள்ள முடியும். தனிப்பட்ட பிரச்சனையை பொது பிரச்சனையாக்கி ஜாதி முலாம் பூசுவது மிகப்பெரிய ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு திராவிட கழக தலைவர் கி வீரமணி அவர்கள் காட்டமா thirumavalavan அவருடைய பேரை மென்ஷன் பண்ணி ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருந்தாரு. இதனாலதான் நம்முடைய விசிகாவினுடைய நிர்வாகிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து, ஏ பெரியார் சொத்துல வாழ்ற நீயே இப்படியெல்லாம் பேசலாமா, எங்க தலைவர் எப்பேற்பட்ட ஆள் அப்படின்னு சொல்லிட்டு கி வீரமணி அவர்களை போற வர இடத்துலலாம் வெளு வெளுன்னு வெளுத்து விட்டுட்டு இருக்காங்க. பார்க்கலாம், இப்படியே பேசிட்டு இருந்தா எப்படி யார் பெரிய ஆளுன்னு அடிச்சு காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்ல வேண்டியதுதான். இரண்டாவது விஷயம், அண்ணா பல்கலைக்கழக விவகாரம். ஏற்கனவே ஞானசேகரன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நபர் கைது பண்ணி சிறையில் இருக்கக்கூடிய சூழல்ல தொலைபேசி மூலமா அவ பேசிட்டு இருக்கக்கூடிய அந்த இமேஜ்லாம் வெளியாகி இருந்தது. யாரோட ஞானசேகரன் தொலைபேசியில பேசினார் அப்படின்ற கேள்வியை அண்ணாமலை அவர்கள் எழுப்பியிருந்தார். குறிப்பா சொல்ல போனா அந்த அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய எஃப்ஐஆர் காப்பி வெளியாகி மிகப்பெரிய கெட்ட பேரை திமுகவுக்கு வாங்கி கொடுத்தது. அதற்கு பிறகு ஈசிஆர் சாலையில திமுக அந்த கட்சி கொடி பொருத்திய கார்ல அங்க இருக்கக்கூடிய அந்த கார்ல பயணித்த குடும்பத்தோடு பயணித்த பெண்களை துரத்துன அந்த விஷயமும் அந்த பெண்களினுடைய அந்த தகவலும் இப்ப ரீசெண்டா வெளியாகி, என்னையா இது, யார் திமுகவுக்கு எதிராக வழக்கு தொடுத்தாலும் அவங்களுடைய ஒத்த டேட்டா பேஸையும் இவங்க வெளியிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமானவங்க திமுகவுக்கு எதிராக போர்க்கொடி உயர்த்தி கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல ஞானசேகரன் யாருக்கிட்டலாம் பேசியிருக்கான், அந்த சார் யாரு, ரீசெண்டா அவன் பேசின கால் ஹிஸ்டரி என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டு மொத்தமா எங்க கிட்ட டேட்டா பேஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்திருக்காரு.
கண்டுபிடிங்கயா சாரை கண்டுபிடின்னு சொன்னா பத்திரிகையாளரை போய் கூப்பிட்டு இருக்காங்க. நாலோ அஞ்சோ ஆறு பேர்த்தையே கூப்பிட்டு இருக்காங்க. பத்திரிகை நண்பர்கள் நாலு பேரோ அஞ்சு பேரோ கூப்பிட்டு இருக்காங்க. இன்னைக்கு மக்கள் கேட்கதானா அதிரடியா சொல்றேன்னா, ஞானசேகரனுடைய கால் டீடைல் ரெக்கார்டு எங்கிட்ட இருக்குண்ணா, நான் வெளியிடாம இருக்கேன். ஞானசேகரனுடைய மொபைல் போன் ரெக்கார்டு எங்கிட்ட இருக்கு, எடுத்து வச்சுட்டேன், எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணிட்டேன். ஞானசேகரன் இருபத்தி மூன்று டிசம்பர் யார்கிட்ட பேசினா எங்கிட்ட இருக்கு ரெக்கார்டு. இருபத்தி நான்கு யார்கிட்ட பேசினா எங்கிட்ட இருக்கு.
அதிலே சில போலீஸ் அதிகாரிகளும் சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள். இவங்க வேலை செய் எல்லா வேலையும் அண்ணாமலையே செய்ய முடியாதுன்னா நான் மோப்பநாய் கிடையாது. ஒரு ஒரு வேலையும் நான் செய்ய முடியாது. யார் இந்த சாருங்கிறத முதல்ல நீங்க சொல்லுங்க. சிடிஆர் எப்படி எடுத்தீங்க? சட்டத்துக்கு புறம்பா தான் எடுத்தேங்க ஐயா, உண்மைக்காக எடுத்தேன். எனக்கு சிடிஆர் எடுப்பதற்கு அதிகாரம் இல்லை, என் கையில சிடிஆர் இருக்கு. ஞானசேகரனுடைய கால் டீடைல் ரெக்கார்டு ஒரு வருஷம் கையில இருக்கு. யார் யார்கிட்ட பேசினா, எத்தனை முறை பேசினா, இருபத்தி மூன்றாம் தேதி குற்றம் செய்த பிறகு யார்கிட்ட பேசினா, ஏன்னா இருபத்தஞ்சாம் தேதி தான் எஃப்ஐஆர் போடுறோம். அதையெல்லாம் நான் ஒரு நாள் வெளியிடத்தான் போறேன். நான் வெளியிடத்தான் போறேன். பொறுமை காக்கின்றேன். நீ அந்த வேலையை செய்யறியான்னு நான் பாக்குறேன். எஸ்ஐடி அந்த வேலையை செய்தா, நீங்க அந்த வேலையை இந்த மாதிரி நீங்க அப்படியே ஒரு ஒரு
இந்த இந்த வீடியோ தான் கூடிய விரைவில் ஞானசேகரனுக்கு கீழே எந்தெந்த சாருங்கெல்லாம் கொத்தா சிக்க போறாங்க அப்படின்ற பல்வேறு கேள்விகள் இப்ப அண்ணாமலை அவர்களுடைய அந்த வீடியோவுக்கு பிறகு எழுந்திருக்கு. பார்க்கலாம் அண்ணாமலை அவர்கள் எப்ப அந்த கால் ஹிஸ்டரியை வெளியிட போறாரு, ஞானசேகரன் யார் யார்கிட்டலாம் பேசியிருக்கான், ஏற்கனவே ஞானசேகரன் சில காவல்துறை காவல்துறையை சார்ந்தவர்களோடு தொடர்புல இருந்ததா சொல்லப்பட்டு அந்த காவல்துறையை சார்ந்தவர்கள் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. அடுத்த கட்டமா எந்த முக்கிய புள்ளியோடு அவன் தொடர்புல இருக்கான், யார்கிட்டலாம் பேசியிருக்கான், இந்த மாதிரி யாரெல்லாம் அவனோட கூட்டணியில் இருக்காங்க அப்படின்ற பல்வேறு விஷயங்கள் அண்ணாமலை அவர்களுடைய அந்த கால் ஹிஸ்டரி அந்த வெளியிட்டதுக்கு பிறகு மொத்தமா வந்து கூண்டோட சிக்குவாங்க அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இந்த இரண்டு விஷயங்கள் சம்பந்தப்பட்ட உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.